இப்போ 17லேருந்து 26 தான் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை கூட இப்போது தான் தீர்மானிக்கப்படுகிறது. 17லேருந்து 26க்குள்ள ஒருத்தர் தன்னுடைய பார்ட்னரை தேர்ந்தெடுப்பதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதெல்லாம் வச்சுட்டு தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 17லிருந்து 26 என்பது மிகவும் முக்கியமான பருவம். ஆக கல்லூரியில் நுழையும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் பள்ளி வரைக்கும் என்னன்னா அது ஒரு வேடிக்கையான பருவம், அது ஒரு கேளிக்கையான பருவம். அதில் பெரிய அளவிற்கு நாம் நம்மை வளர்த்து கொள்ளவில்லை, நாம் நமக்கான ஓர் இடத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ப்ரொஃபஸர் மாடசாமின்னு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அது கல்வி தொடர்பான புத்தகங்கள் எழுதியிருக்கார். அதில் என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்னு ஒரு புத்தகம் தான் அவர் எழுதுனதை ஃபஸ்ட்டு படித்தேன். அதில் அவர் சொல்லுவார் என்னென்னா, ப்ரொஃபஸராக இருக்கும்போது நான் அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனாவை எல்லாரும் என்னென்னா தப்பை சுழிப்பாங்க. தப்பை சுழிக்கிறதுக்கு தான் சில ஆன்சர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு குருஷேத்திர போர் நடந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, அந்த சிவப்பு பேனாவை எதுக்கு யூஸ் பண்ணனா, நல்லதை பாயிண்ட் அவுட் பண்ணுறது. இந்த குழந்தைகள் வாழ்க அப்படின்ட்டு அமனவிஷ்யா அப்படின்னு ஒரு அம்மா அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். அவர் ரஷ்ய புத்தகம் குழந்தைகள் வாழ்க. அதில் அந்த ரெட்டிங் பேனாவை பற்றி அவங்களும் மென்ஷன் பண்ணுவாங்க. நான் ரெட்டிங் பேனாவை வந்து பயன்படுத்துறது இல்லைன்னு முடிவு பண்ணேன். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ரெட்டிங் பேனாவை நன்று, சரியான கருத்து, மகிழ்ச்சி, நன்றாக எழுதியிருக்கிறீர்கள், இப்படி அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துறது, அதுக்காக பயன்படுத்தினேன். அவர் தான் எனக்குரிய இடம் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். நுட்பமான புத்தகம், பேராசிரியர்கள் படிக்க வேண்டிய புத்தகம், ஆசிரியர் படிக்க வேண்டிய புத்தகம். மாணவர்களுக்கு கல்லூரி வாழ்க்கையில என்ன மாதிரியான கான்ஃப்ளிக்ட் ஏற்படுது, என்ன கான்ஃப்ளிக்ட், ஏன் அவங்க அக்கறை செலுத்த மாட்டேங்கிறாங்க? உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு வந்து சேர்ந்துட்டு ஒரு 10 பேர் மற்ற மாணவர்களை படிக்க விடாமல் பண்ணுறாங்க. எதனால் படிக்க விடாமல் பண்ணுறாங்க? அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட். அந்த கான்ஃப்ளிக்ட் என்னன்னா, அவர்களுக்கான இடம் என்ன, அவர்களுக்குரிய இடத்தை நம்ம கொடுக்கிறோமா, அவர்களுக்குரிய இடம் கிடைக்கிறதா? அப்ப நாம் என்ன பண்ணணும்னா, நமக்கான இடம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கல்லூரி வாழ்க்கையில் தான் இந்த சொசைட்டியில நமக்கான இடம் என்ன, இந்த நாட்டில் நமக்கான இடம் என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். நமக்கான இடத்தை தீர்மானிப்பது இந்த கல்லூரி. ஆக 17லிருந்து 26 வயதுக்குள் நீங்கள் படிப்பது, நீங்கள் வாசிப்பது, நீங்கள் சந்திப்பது, நீங்கள் தீர்மானிப்பது, நீங்கள் வகுத்து கொள்வது, நீங்கள் செலவழிப்பது, நீங்கள் முக்கியமாக நினைப்பது, இவை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகின்றவை. தேர்வு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு நாம பணியாற்றிட்டு இருந்தோம். இப்ப தேர்வு